ரைட். நைன்த்தில் நம்மை சுற்றி உள்ளது தெரிஞ்சதெல்லாம் அப்படியே ரீகால் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அண்டத்தின், அண்டனா பருப்பொருள். அண்டத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் குறிப்பதற்காக நாம் பயன்படுத்தும் ஒரு சொல். ஆமாம் தானே? பொருள். இப்போ தான் போன லெசன்லேயே பார்த்தோம். நம்மை சுற்றியுள்ள அனைத்துமே பருப்பொருளாகும். அதுக்கு என்ன இருக்கணும்? நிறையும் கொள்ளளவும். அந்த வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் கரெக்டாக அது அர்த்தத்தோடு யூஸ் பண்ணும், பொருளோட. ஆமாம். நாம் சுவாசிக்கும் காற்று, உண்ணும் உணவு எல்லாமே என்னது? பருப்பொருள். எழுதுகோல், மேகம், கற்கள், துவாவரங்கள், விலங்குகள், ஒரு துளி நீர், மணல் கூறு எல்லாமே பருப்பொருள். அதான் பஞ்சபூதம்லாம் கிடையாது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி தொல்காப்பியர் சொல்கிறார். 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அறிவியல் இன்றைக்கி எங்கேயும் வந்துருச்சு. இப்போ எத்தனை பூதம் தான் இருக்குது? ரெண்டே பூதம் தான் இருக்குது. என்னென்ன பூதம்? ஆற்றல், பருப்பொருள். பருப்பொருள் எதுலேருந்து உருவானுச்சு? ஆற்றல்லேருந்து உருவானுச்சு. அனைத்திலும் இரண்டு பொதுவான பண்புகள் சொன்னீங்களா? நிறையும் இடத்தை அடைக்கும் இயல்பும். நிறைக்கு இங்கிலீஷில் என்ன? மாஸ். எத்தனை அதுக்குள்ளே சின்ன சின்ன துகள்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா அதானே அது நிறை. அது எவ்வளோ இடத்த பிடிச்சிக்கிச்சு? ஓகேவா? ரைட். பருப்பொருள்கள் இடத்தை அடைக்கும். உதாரணம், பேகு உள்ள இடத்த பிடிச்சிக்கிச்சா? கேஸுக்காக சொல்கிறாங்க, உள்ள இடத்த அடைச்சிக்கிச்சு. பலூனுக்குள்ள உள்ள கேஸ் உள்ள இடத்த அடைச்சிச்சு. இந்த பாட்டில் உள்ள இடத்த பிடிச்சிக்கிச்சு. இந்த பிரபஞ்சத்தில் நம்ம உடம்பு பருப்பொருள் தான். ஆமாவா? உங்கள் உடம்பு என்னது? பருப்பு. இந்த பிரபஞ்சத்தில் இந்த இடத்த பிடிச்சிக்கிச்சு. நீங்கள் உங்கள் உடம்பு பிடிச்சிருக்கு, இந்த இடத்த நான் என் உடம்பு பிடிச்சிருக்கு. நம்மளும் பருப்பொருள் தான். நம்ம உடம்புல என்ன இருக்கும்? ரெண்டுமே இருக்கும். பருப்பொருளும் இருக்குது, எனர்ஜியும் இருக்குது. எனர்ஜி இருக்கனால தான் என்ன ஆகுது? ஹார்ட்டு சுருங்கி விரியுது, தலையாட்டுறோம், ஓடுறோம், ஒடியாடுறோம் எல்லாமே. அதான் ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரியும் சேர்ந்தது தான் என்னது? பயாலஜி. கரெக்டா? அடுத்தது இடத்தை அடைக்கும் அனைத்து பொருளையும் பருப்பொருள். பருப்பொருளின் வகைப்பாடு நிறைய பேசிட்டோம். இங்கே நம்ம பார்ப்போம். வேதியியலின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தலாம்? தூய, தூயமற்ற. பார்த்தோமா? தூயனா அது ஒரு டப்பா நிறையா ஒரே மாதிரியான ஆட்டம், அதாவது எலிமெண்ட், தனிமம். அல்லது இன்னொரு டப்பாவில் ஒரே மாதிரியான மாலிகுல், மூலக்கூறு. இது ரெண்டுமே என்னது? தூயது, பியூரு. இது ரெண்டு டப்பாவும் கலந்துட்டோம், ஒரே டப்பாவில் கொட்டிட்டோம். அப்போ என்ன ஆயிடுச்சு? கலவை. Example, pure water, distilled water.
இன்னொரு டப்பாவில் சோடியம் குளோரைடு உப்பு, இதுவும் பியூரு இதுவும் பியூரு, ரெண்டையும் ஒரே டப்பாவில் போட்டு கலக்கியாச்சு. என்னது அது? மிக்சர். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே எப்படி கிடைக்கும்? மிக்சராக தான் கிடைக்கும், கலவை. பார்க்கும் அல்லது உணரும் அனைத்து பருப்பொருளையும் பருப்பொருள் அல்ல. கரெக்டாக? பார்க்குறது உணர்றது எல்லாமே பருப்பொருள். லைட்டு கண்ணுக்கு தெரியுது, பருப்பொருளா? இல்லை. ஒளி உணர்றோம் காதில், பருப்பொருளா? சவுண்டு சவுண்டு இல்லை. அதான் சொல்கிறாங்க. ஒளி, ஒளி, விசை, ஆற்றல், அதுக்கெல்லாம் நிறை கிடையாது. அது ஒரு வேலையை செய்கிறதுக்கான திறன், அவ்வளோதான். நிறையும் கிடையாது, இடத்தையும் பிடிச்சிக்காது ஆற்றல். இவை பருப்பொருள் ஆகாது. ஓகேவா? அடுத்தது பருப்பொருள் தூய்மையானது, தனிமங்கள் சேர்மங்கள். தூய்மையற்றது அதை ரெண்டாக பிரிக்கிறான். ஒரு படித்தானவை, பல படித்தானவை. நேற்றே பார்த்தோமா? ஒரு படித்தானவைக்கு எடுத்துக்காட்டுது தண்ணி. தண்ணி கலவை தான் குடிக்கிற தண்ணீர். அதில் சர்க்கரையை கலக்கணும்னு அவசியம் இல்லை, ஆல்ரெடி அதில் மினரல்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் கேனில் இருக்கக்கூடிய தண்ணி எந்த இடத்துல எடுத்து குடித்தாலும் ஒரே டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா ஒரே அளவு மினரல்ஸ் அந்த தண்ணி முழுவதும் கலந்துருக்கு. அதே கம்மஞ்சோறு அடியில் எடுத்தால் கெட்டியாக இருக்கும், நடுவில் எடுத்தால் மீடியமாக இருக்கும், மேலே எடுத்தால் தண்ணி மட்டும் இருக்கும், அதுக்கு மேலே எடுத்தால் அது மோர் கிடைக்கும், அதுக்கு மேலே எடுத்தால் வெறும் தண்ணி இருக்கும். இது ஹெட்ரோஜீனியஸ். அந்த கலவை முழுவதும் இது கரைஞ்சிருக்கிற பொருள் ஒரே மாதிரியாக கரைஞ்சில்லை. சரியா? அது பேர் என்னது? ஹெட்ரோஜீனியஸ். எடுத்துக்காட்டு சீரான இயைபு, சர்க்கரை கரைசல், ஆல்கஹால் கரைசல், சர்க்கரை நீர் கரைசல், நீர் ஆல்கஹால் கரைசல். நீர் ஆல்கஹால் கரைசல்னா எதை சொல்கிறான்? நீர் ஆல்கஹால் கரைசல் சரக்குங்க, கடையில் போய் வாங்குறாங்கல்ல ஒயின் ஷாப்பில், அது நீர் தண்ணியில் ஆல்கஹால் கலந்து வச்சுருப்பாங்க. பியூர் ஆல்கஹால் இல்லை, பியூர் ஆல்கஹால் சாப்பிட்டா அவ்வளோதான், அவ்வளோதான். சீரற்றது மணலும் சர்க்கரையும், நீர் எண்ணெய். தண்ணியில் எண்ணெயை ஊற்றுங்க, ஒரே மாதிரி கலந்துருக்குமா? அங்கங்கே மேலே மேலே இருக்கும், அங்கங்கே எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. அதான் சொல்கிறேன். தனிமங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க. மொத்தம் எத்தனை தனிமம் இருக்குது? 118. 92 தனிமங்கள் இயற்கையில் காணப்படுபவை. போனதில் 96ன்னு பார்த்தோமா செவன்த்தில்? பாருங்க, 26 தனிமங்கள் செயற்கை முறையில் இவனுங்க தயாரித்தது. இந்த 118 தனிமங்கள் சேர்ந்து கோடிக்கணக்கான சேர்மங்களை உருவாக்கியிருக்கு. ஓகேவா?
செடி, பூனை, ஆப்பிள் எல்லாமே என்னது? நமது உடல் எல்லாமே தனிமங்களால் ஆனது. நம்ம உடம்புல 99% எத்தனை தனிமங்களால் ஆனது? மிச்சம் 1% எத்தனை தனிமங்கள்? 5ன்னு நினைக்கிறேன். மொத்தம் 11 தனிமங்களால் ஆனது தான் நம்ம உடம்பே. அதில் சேர்மமாக இருக்கும், தனிமமாக இருக்காது, சேர்மமாக இருக்கும். ராபர்ட் பாயில் தனிமங்கள்னு பெயரிட்டார். ராபர்ட் பாயில். பாயில் விதி என்னன்னு பார்த்தீங்களா? தனிமங்கள்னு பெயரிட்ட எலிமெண்ட் இது. ஆனால் தேவையில்ல, சும்மா ரைட் ஓகே. வேதியியல் ரீதியாக நம்ம சொன்னோம்ல, அலுமினியம் வெறும் அலுமினியமாக கிடைக்காது. அலுமினியம் ஆக்சைடாவோ அலுமினியம் நைட்ரேட்டாவோ அலுமினியம் சல்ஃபேட்டாவோ தான் கிடைக்கும் மண்ணில். அதை நாம் எடுத்துகிட்டு வந்து அலுமினியத்தை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கணும். இந்த அலுமினியம் ஆக்சைடு அல்லது அலுமினியம் நைட்ரேட்டு அல்லது அலுமினியம் சல்ஃபேட் இவங்க தான் வந்து அதோட தாது ஓர். நேற்று ஜாகிரஃபியில் பார்த்தோமா, அதிலிருந்து அலுமினியத்தை மட்டும் பிரிப்பாங்க. பிரிக்கும் பொழுது இப்போ அலுமினியம் ஆக்சைடாக இருக்கும்பொழுது அது மண் மாதிரி கிடக்கும், மண்ணு தான் அது. ஆக்சிஜனை பிரித்து அலுமினியத்தை மட்டும் எடுத்தோன்னே அலுமினியமாக மாறும், அலுமினிய தனிமமாக மாறும், அது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதான் பார்த்தோம்னா இயற்கையில் கிடைக்கக்கூடிய கடினமான பொருள் ஒரே பொருள் அது வைரம். அதான் பயங்கர கடினமான பொருள். அலுமினியம் கூட மண்ணாக தான் இருக்கும், சும்மா மண் செம்மண் மாதிரி கிடக்கும். இரும்பு அது இதோட கொஞ்சம் வேறு கலராக கருப்பு கலரில் மண்ணாக தான் இருக்கும். தனியாக பிரித்த ஒன்று தான் என்ன ஆகுது, ஸ்ட்ராங்காக மாறும். உலோகங்கள்லாம் அணு மூலக்கூறு, ஹைட்ரஜன் மூலக்கூறில் உள்ள அணுக்கள் 2 ஹைட்ரஜன் இருக்கும். சரியா? நீரில் என்ன இருக்கும்? H2 வரும். அதான் சொல்கிறாங்க. இல்லை பேசியாச்சு நிறையா, அதனால் அடுத்தடுத்து போயிடலாம். தனிமத்தை எப்படி பிரிக்கிறாங்க? உலோகம், உலோக போலி, அளவு. இப்போ தானே பேசணும் போன லெசனில், அதனால் தேவையில்லை. இதெல்லாம் சேர்மங்கள். என்ன சேர்மம் அது? C12H22 sucrose. சுக்ரோஸ்னால் என்னது? சர்க்கரை. அதோட சுவை என்ன? இனிப்பு சுவை. சர்க்கரையின் வேதியியல் வாய்ப்பாடு. எத்தனை தனிமங்களால் ஆனது? 3 தனிமங்கள். அணுக்கட்டு எண் என்ன இதுக்கு? அட்டாமிசிட்டி என்ன? 1.
எத்தனை அணுக்களால் ஆனதுன்னு எண்ணி சொல்லுங்கள். அதான் அணுக்கட்டு எண். எத்தனை தடவை? இதோட நாலாவது தடவை கேட்டேன். ஆ ஆ 45? ம். சாதாரண உப்பு என்னது? Sodium chloride. Phosphorus, nitrogen, potassium உரம் தயாரிக்க பயன்படுது. Phosphorus, nitrogen, potassium. Nitrogen எதுக்கு வேணும்? அதான் NPK. NPK phosphorus, nitrogen, potassium. NPK உரம் இருக்குல்ல, அது. நைட்ரஜன் எதுக்கு வேணும்? புரோட்டீன் சிந்தசிஸ்க்கு. பாஸ்பரஸு எலும்பு மாதிரியான விஷயங்களுக்கு தேவை. அது மாதிரி பொட்டாசியம். சிலிக்கான் சேர்மங்கள் கணிப்பொறி துறையில் முக்கிய பங்கு. ஏன்னா குறிப்பிட்ட சூழ்நிலைன்னா அவன் சிலிக்கான் மின்சாரத்தை கடத்தும். கணினி அந்த மதர் போர்டெலாம் இருக்குல்ல, அதில் பச்சை கலரில் இருக்கும் பாருங்கள், அது இதில் தயாரித்தது தான். ஃப்ளோரின் சேர்மங்கள் நம் பற்களை வலுப்படுத்துவதும் பற்பசையில் இருக்காமா. பற்பசைன்னா அது பேஸ்ட்டு. ஃப்ளோரின் தனிமங்கள். என்பிகே உரம் யூஸ் பண்ணுறீங்களாமா வயலில்? இல்லையா? என்ன போடுவீங்க வேறு?
சார் நாட்டு
அப்படியா? வெளியிலேருந்து யூரியா எதுவுமே போட மாட்டீங்களா?
அதெல்லாம் போடுவோம்
போடவே மாட்டீங்களா? Very good. சரி, அப்போ ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ரேட் அதிகம், அதிக விலைக்கு வீங்க. ஆர்கானிக்னு போர்டு வச்சு நிறைய விலைக்கு வீங்க. அப்படி விற்கிறீங்களா இல்லையா?
சார். இல்லை சார், முத்துச்சோளம் மட்டும்தான் போடுவோம்.
அப்படி அதுவுமே ஆர்கானிக்குமா?
ஆர்கானிக் தான் சார். இல்லை, அது மட்டும்தான் போடுவாங்க.
ஆ, தனிமம் சேர்வதெல்லாம் பேசியாச்சு விட்ருங்க. கலவைனா இப்போ தான் பேசியாச்சு, அதனால் நம்ம விட்டுறலாம். LPG liquefied petroleum gas எதோட கலவைன்னு பார்த்தோம்? Propane butane. Propane butane அதில் ஹைட்ரோ கார்பன் CH கட்டாயம் இருக்கும், அதனால தான் ஹைட்ரோ கார்பன். அது அழுத்தத்திற்கு உட்படுத்தும் பொழுது என்ன ஆகுது? அது கேஸு. அந்த LPG liquefied petroleum gas. இந்த பெட்ரோலியம் பார்த்தோம்ல, அதை சூடு பண்ணும் பொழுது கடைசியில் இங்கே ஒரு இது மாதிரி ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன் பார்த்தோம், கடைசியில் ஒரு ஆவி போகும், அது ஆவி. மற்றதெல்லாம் கூல் பண்ணாவே லிக்விடாக மாறிடும். பெட்ரோலு டீசல்லாம் கூல் பண்ணும்பொழுது லிக்விடாக மாறிடும். இந்த பெட்ரோலியம் கேஸ் இருக்குல்ல, அதை அழுத்தம் கொடுப்பாங்க. அழுத்தம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்? டெம்பரேச்சர் குறைஞ்சி கூலிங் ஆகி லிக்விடாக மாறும். அதான் லிக்விஃபைடு பெட்ரோலியம் கேஸ். அதில் என்னென்ன இருக்குது? Propane, butane.
கலவை சேர்மங்கள். சேர்மம் வந்துட்டு பியூர், கலவை இம்பியூர். ஆமாவா? கலவைக்குள்ளே ஒன்றுக்கு மேற்பட்ட சேர்மம் இருக்கலாம், அல்லது கொஞ்சம் சேர்மம் கொஞ்சம் தனிமம் இருக்கலாம். கரெக்டா? ஆமாம். சேர்மங்களில் பியூர், அது ஒரே வகையான சேர்மம் இருந்தால் அது வந்து சேர்மம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க சொல்கிறதுக்கு. இரும்பு சல்ஃபரு, இரும்பு சல்ஃபர், இரும்பு சல்ஃபைடு, இதெல்லாம் வேண்டாம் விட்டுருங்க. ரத்தம் ஒரு வகை கலவை. என்ன இருக்குது ரத்தத்தில்? கொல கொலன்னு ஒரு பிளாஸ்மா. அப்புறம் நம்ம சாப்பிட்ட அமினோ அமிலம், கார்போஹைட்ரேட்டு. அமினோ அமிலம்னா எதோடது? புரோட்டீனோடது. ஃபேட்டி ஆசிட்ஸு, ஃபேட்டி ஆசிட்னா என்னது? கொழுப்பு அமிலம். கொழுப்பை சின்னதாக்கி வச்சுருப்பாங்க. விட்டமினு, மினரலு எல்லாம் இருக்கும். இதுதான் யாருக்கு உணவு? எல்லா செல்லுக்கும் உணவு. அது போக வேறு யார் இருப்பாங்க? இது பிளாஸ்மாவில் ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. அது போக வேறு யார் இருப்பாங்க? வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள், இரத்த தட்டுக்கள், எல்லாத்தோட கலவை. ஆமாவா? எல்லாமே கலவையாக தான் கிடைக்கும். இங்கே பியூராக கிடைக்கவே கிடைக்காது. அதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் படிச்சுக்கோங்க, நடத்திட்டேன். கலவையோட வகைகள், ஒரு படித்தானது, பல படித்தானது. ஹோமோஜீனியஸ், ஹெட்ரோஜீனியஸ் முன்னாடியே பேசியாச்சு. அதில் உண்மை கரைசல் உலோக கலவையா? சரி, உண்மை கரைசல் உலோக கலவை, அலாய், தொங்கல்கள், கூழ்மங்கள். பார்ப்போம். இங்கிலீஷ் வார்த்தை எடுத்துக்கலாம். ஒரு சிலது இங்கிலீஷ் வார்த்தை என்ன பண்ணுங்க, தமிழை மாற்றி மாற்றி விட்ருவானுங்க. கூகுளெல்லாம் போட்டு டிரான்ஸ்லேட் பண்ணுறானுங்க. அது அதுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துரும். Homogeneous, heterogeneous, true solution, alloy. இது பேர் ட்ரூ உண்மை கரைசல், ட்ரூ சொல்யூஷன். சர்க்கரை கரைசல்லாம் இருக்குல்ல, தொங்கல், சஸ்பென்ஷன்ஸ், கொலாய்ட்ஸ். சின்ன வித்தியாசம்தான், பார்ப்போம். கொலாய்ட்ஸ், ஒருபடித்தான கலவையில் அதன் பகுதி பொருட்கள் தனித்தனியாக பார்க்க இயலாது. பகுதி பொருள்னா அது இப்போ தண்ணியா, தண்ணி H2O molecule, அதுக்குள்ளே மினரல்ஸ் கலந்துருக்கு, உப்பு அதெல்லாம். உப்பை தனியாக பார்க்க முடியுமா? உள்ளுக்குள்ளே கலந்து ஒரே மாதிரி இருக்கும். இக்கலவையில் பகுதி பொருட்கள் சீராக கலந்து ஒத்த பண்புகளை பெற்றும். சொன்னால எந்த இடத்துல எடுத்து குடித்தாலும் ஒரே மாதிரி டேஸ்ட்டு தான் இருக்கும். ஏன்னா சீராக கலந்துருக்கு. குழாய் நீர், தண்ணி இருக்குல்ல அது, பால், காற்று, பனிக்கூழ், சர்க்கரை பாகு, மை, எக்கு. என்ன சார் இதுவும் கலவையா எக்கு? ஆமாம், நேற்று தானே பார்த்தோம், இரும்பும் மேங்கனீஸும் கலந்துருப்பாங்க, அதான் எஸ்எஸ்ன்னு பார்த்தோம். வெண்கலம், வெண்கலம் கலவையா சார்? ஆமாம். என்னென்ன கலந்துருக்கும் வெண்கலம்? இரும்பா, செம்பும் டின்னும் கலந்துருக்கும் வெண்கலம். ஆபரண தங்கம் பண்ணுறோம்ல, தங்கமும் காப்பரும் கலப்போம்ல, அது மாதிரி முதல் உலோக கலவையே வெண்கலம் தான். முதல் உலோக கலவையை பயன்படுத்தின நாகரிகம் எந்த மக்கள்? சிந்து, அதாவது திராவிட மக்கள். நம்ம தான் சிந்தோட முடிச்சுக்கிட்டானுங்க திராவிட மக்கள். கீழடிக்கு அதுக்கு எல்லாம் ஈக்குவல். அது மாதிரி உப்பு நீர், உப்பு கிடையாது, உப்பு நீர், அதெல்லாம் கலவைகள். இதெல்லாம் ஒருபடித்தான கலவை. பலபடித்தான கலவை அதன் பகுதி பொருட்கள் தனித்தனியாக பார்க்க இயலும். ஆமாவா? கம்மஞ்சோறு பார்த்தோமா? கம்மஞ்சோறில் என்னெல்லாம் பார்க்கலாம்? தண்ணியை தனியாக பார்க்கலாம், மேலே மிதக்கும். தயிர் தனியாக கிடைக்கும், மோர் தனியாக தெரியும், கம்மஞ்சோறு தனியாக தெரியும், எல்லாம் தெரியும். ப்ராக்டிக்கல் எல்லாத்தையும் கொண்டு வாங்க. ராகுல் இந்த பக்கம் தள்ளி வாங்க, இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிக்கலை கொண்டு வந்துடணும். அதுதான் புரிஞ்சு அதுக்கு பேர் தான் படிப்பு. வார்த்தையை மனப்பாடம் பண்ணுறதுக்கு பேர் படிப்பே கிடையாது. பலபடித்தான கலவையில் அதன் பகுதி பொருட்கள் தனித்தனியாக பார்க்க இயலும். இக்கலவையின் பகுதி பொருட்கள் சீராக கலந்திருப்பாது. ஆமாம் தானே? கம்மஞ்சோரை மட்டும் பிடிச்சிக்க போகிறோம். ஒத்த பண்புகளை பெற்றிருப்பதும் இல்லை. மேலே குடித்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் மோர் வரும், மேலே தண்ணியாக, அப்புறம் தான் மோர், அப்புறம் தயிர் கொஞ்சம் கெட்டி கெட்டியாக, அப்புறம் கீழே போக போக கெட்டியாயிரும் கம்மஞ்சோறு, கம்மங்கூழ். மண், அயோடின், உப்பு கலவை, சர்க்கரை மற்றும் மணல் கலவை, நீர் மற்றும் எண்ணெய் கலவை, சல்ஃபர் மற்றும் இரும்புத்தூள் கலவை, பால் மற்றும் தானிய கலவை. பால் ஏதாவது கலந்து வச்சுருக்கோன்னு வச்சுக்கோங்க. ஓட்ஸா? ஓட்ஸ் சாப்பிட்றீங்களா? இப்போ சாப்பிட்றதில்ல, முன்னாடி சாப்பிட்டீங்களா? நம்ம ஊரில் அது திங்கவே கூடாது, முதல்ல தூக்கி எறிஞ்சிருங்க அதை. கேட்டால் டயட் கண்ட்ரோலும்பாங்க. அப்படிலாம் இல்லை.
கலவை பிரித்தெடுத்தல். எல்லாம் கலந்து தானே கிடக்கணும், பிரித்து எடுக்கணும். அதை வந்து நம்ம செவன்த்லேயே ஒரு லெசனில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். பதங்கமாதல் தெரியுமா? சப்ளிமேஷன், பதங்கமாதல். நார்மலாக என்ன இருக்கும்? திடப்பொருள் திரவமாக மாறி அதுக்கப்புறம் வாயுவாக மாறும். எல்லாத்துக்கும் எக்ஸம்ஷன், விதி விலக்கு இருக்கா? ஒரு சில பொருள் என்ன ஆகும்? திடத்துலேருந்து டைரெக்டாக வாயுவாக மாறிடும். அந்த ப்ராசஸ்க்கு பேர் தானே அது பதங்கமாதல். என்னென்ன எடுத்துக்காட்டு சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்போம்? கற்பூரம். கற்பூரம் மட்டும் கிடையாது, அயோடின், கற்பூரம், அமோனியம் குளோரைடு. அமோனியம் குளோரைடு, அமோனியா இல்லை, அமோனியம் குளோரைடு. இதெல்லாம் எடுத்துக்காட்டு. இதெல்லாம் வந்து டைரெக்டாக என்ன ஆயிரும்? திடப்பொருள்லேருந்து வாயுவாக மாறிடும். மேலும் கழிவறையில் காற்று தூய்மையாக்கிகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆமாவா? ஏர் ஃப்ரெஷ்னர் அதில் மட்டும் கிடையாது. இப்போ ரூமுக்கு யூஸ் பண்ணுவாங்க, காருக்குள்ளே யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கட்டி மாதிரி கொண்டு போய் வச்சுருவாங்க. ஆமாம் தானே? அது
ஒரு பாட்டி.
அது பேர் என்ன? ஓடோனிலா? ஓடோனில் தானே கம்பெனி பேர். அது கட்டி மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணி வச்சுன்னா பதங்கமாதல் மெத்தடு தான் அது. இதில் உள்ள திண்மம் மெதுவாக பதங்கமாகி நறுமணமுள்ள வாயு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வெளிவிடுவதன் மூலம் கழிவறை நறுமணத்துடன் வைக்கப்படுகிறது. நாப்தலின் உள்ளடக்கிய, நாப்தலின் தான் என்னது? அந்துருண்டை. அந்துருண்டை எதுக்கு யூஸ் ஆகுது? பூச்சி விரட்டுறது. இன்னும் இருக்குது அதெல்லாம், பீரோலெல்லாம் போட்டு வைப்பாங்க. இதில் உள்ள நாப்தலின் பதங்கமாகி வாயுவாக மாறுகிறது. கற்பூரம் அதே மாதிரி. கற்பூரத்தை என்ன பண்ணணும்? டப்பாவில் காற்று போகாம மூடி வைக்கணும். அதனால தான் கவரில் போட்டு கொடுப்பாங்க, காற்று போகாம மூடி வைக்கணும். இல்லைன்னா என்ன ஆயிரும்? கற்பூரம் ஆவி ஆகி போயிடும், வாசமாக இருக்கும். ஆனால் முடிச்சிடலாம். பின்ன காட்சி வடித்தல், கரைசல் இல்லை, முடிக்க முடியாது இன்னைக்கு, பார்ப்போம்.
கலவையின் வகை பலபடித்தான கலவை, திண்மம் மற்றும் திண்மம். கலவை என்னன்னு அர்த்தம்? ஒன்றுக்கு மேற்பட்ட பொருளை மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகேவா? திண்மம் மற்றும் திண்மம். இப்போ தங்கம் இருக்கா? ஆபரண தங்கம், அதில் தங்கம் திண்மமா, அதில் காப்பரை மிக்ஸ் பண்ணுவாங்க, திண்மம். ஸோ அதெல்லாம் இதில், அது இதில் வரும். பிரித்தெடுக்கும் முறை கையால் பொறுக்கி எடுத்தல், சலித்தல், காற்றால் தூற்றுதல், காந்த பிரிகை, பதங்கமாதல். திண்மத்தில் திண்மம் கலந்துருக்கு, அதை பிரிக்கிறோம். கையால் பிரித்தல் எங்கே யூஸ் பண்ணுவான்? அரிசியில் கல் இருக்கா, அந்த மாதிரி. சலித்தல், பெரிய பார்ட்டிகள் சின்ன பார்ட்டிகள், அது. காற்றால் தூட்டுதல் நேற்று பார்த்தோம்ல. அடுத்தது காந்த பிரிகை, இரும்பும் வேறு உலோகமும் கலந்துருக்கு, இரும்பு காந்தத்தை எடுத்துகிட்டு போனோம்னா அது பிரித்து எடுத்துரும். பதங்கமாதல், இந்த மேலே பார்த்தோம்ல
திண்மத்திலிருந்து வாயுவாக
மாறி அது ஆகி மேலே போயிடும். மேலே ஒரு குடுவையை கவுத்து வச்சுருப்பானுங்க இந்த தாத்து, அது அமோனியம் என்ன பண்ணும்? வாயு வாய் மாறி போய் மேலே போய் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் எடுத்தோம்னா குளோரின் தனியாக கிடைக்கும், அமோனியம் தனியாக கிடைக்கும். அது சுரண்டி எடுத்தோம்னா பியூர் அமோனியம். கரையாத திடப்பொருள் மற்றும் திரவம். திரவம் இருக்குது, திரவத்தில் கரையாத திடப்பொருள் எப்படி சொல்லலாம்? தண்ணியில் சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகள் இருக்கும். தண்ணிக்குள்ளே மறைஞ்சிப்போ தண்ணியில் சர்க்கரையை கலந்து வைங்க, அது கரைஞ்சி உள்ளே போய் சர்க்கரையை தனியாக பார்க்க முடியாது. ஓகேவா? கரையாத திடப்பொருள். ஆனால் திரவத்தில் வீழ்படிதல், கொஞ்ச நேரம் வச்சோம்னா என்ன ஆயிரும்? கீழே போய் விழுந்துடும். தெளிய வைத்து இருத்தல், ஏற்றுதல்னா என்னன்னு தெரியல. வடிகட்டுதல், வடிகட்டி எடுக்கலாமா துணியை வச்சு? மைய விளக்கல், கரகரன்னு சுற்றணும். கடைஞ்சது பார்த்தோம்ல, மைய விளக்கு. ஒன்றாக கலவாத திரவம், இதுவும் அதே மாதிரி தான். தெளிய வைத்திருத்தல், இன்னும் சின்ன டஸ்ட் பார்ட்டிகள்னு வச்சுக்கோங்களேன். கரைப்பான் சாறு இறக்கல், இது வந்து ஒன்றாக கலவாத திரவங்களை பிரிக்கிறது. ஒன்றாக கலவாத திரவங்கள் என்ன? தண்ணி.
தண்ணியை ஒரு குடுவையில் வச்சுருவாங்க. இந்த மாதிரி கலந்துருக்கா ஒரு குடுவையில் வச்சுருவாங்க கொண்டால இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் மேலே மிதக்கும். கரெக்டாக? அப்போ இதை ஊற்றி வச்சாச்சும் எண்ணெயெல்லாம் மேலே நிற்கும். கரெக்டாக இது வரைக்கும் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை கீழே திறந்து விட்டோன்னா தண்ணி மட்டும் வெளியில் வந்துடும், எண்ணெய் மேலே நின்றுக்கும். அது தனியாக எடுத்துக்கலாம். வார்த்தையிலத்துக்கு பாருங்கள், ஒன்றாக கலவாத திரவங்கள். திரவம் ரெண்டுமே திரவம், திரவத்தில் திரவம், திண்மத்தில் திண்மம், இதுக்கு பேர். சரியா? இது வந்துட்டு திரவத்தில் திண்மம், இந்த கலவைக்கு பேர். எது அதிகமாக இருக்கோ அதை ஃபஸ்ட்டு சொல்லணும். இங்கிலீஷில் உல்ட்டா தலைகீழாக சொல்லணும். அடுத்தது இதெல்லாம் வந்து என்னது? பல படித்தான், ஒரே மாதிரி இருக்காது எல்லா இடத்துலையும். ஒரு படித்தான கலவை. கரையும் திடப்பொருள் திரவம் மற்றும் திரவம். தண்ணியில் சர்க்கரை கரையுது. சரியா? சரி, அதை என்ன பண்ணலாம்? சர்க்கரை உப்பெல்லாம் கலந்துருக்கு. காய்ச்சி வடித்தல். தண்ணியில் நிறையா சர்க்கரை போட்ட கலந்து வச்சுட்ட, திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ஸ்வீட் செய்யலை அப்படின்ட்டாங்க. சர்க்கரையை பிரித்து எடுக்க முடியுமா? வடிகட்டி எடுக்கலாமா?
சார், நான் சுண்ட வச்சு தண்ணி எடுக்கலாம்.
சுண்டை வச்சுங்க தண்ணி ஆவியாகி போயிடும். அடியில் என்ன ஆயிரும்? சர்க்கரை படிஞ்சிடும். அதுக்கு தான் படிக்கிறோம். வீட்டில் நம்ம லைஃபுக்கு யூஸ் ஆகிறது தான் படிக்கிறோம். நம்ம எதையாவது லைஃபுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம் ஸ்கூலில் காலேஜில் படித்ததை. அப்போ அந்த மண்ணாங்கட்டிக்கு அது எதுக்கு நம்ம இப்போ அவ்வளோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணது? இல்லை, இந்த திருட்டு பசங்க பண்ண வேலை தான். யார்? ஆமாம், மணியாட்டி குரூப்பு. சரி, அடுத்தது உப்பு எப்படி எடுக்கிறாங்க தெரியுமா? கடல்லேருந்து உப்பு. இதே கதை தான். இங்கே ஹீட்டு பாத்திரத்தில் அடுப்பு இருக்குது, கொடுக்குறோம். நமக்கு செயற்கையான அடுப்பு யார்? சூரியன். தண்ணியை கொண்டு வந்து வயலில் கட்டி விட்ருவான். தண்ணி ஆவியாகி போயிடும், ஆவியாக. அடுத்து படிகமாக்கல், அதே மாதிரி கிறிஸ்டலைசேஷன். இது எங்கே அப்ளை பண்ணுறதுன்னு தெரில எனக்கு. படிகமாக்கல். சரி, கலக்கும் பண்புள்ள திரவங்கள், பின்னக்காட்சி வடித்தல். கலக்கும் பண்புள்ள திரவங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட திரவம் ஒன்றா கலந்துருக்கும், அதான் ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன். ஒன்றுக்கு மேற்பட்ட அந்த ஒவ்வொரு மாலிகுலோட பாயிலிங் பாயிண்ட்டு ஒவ்வொன்றா இருக்கும். சரியா? அப்போ ஒவ்வொரு டெம்பரேச்சர் வர வர ஒவ்வொன்றும் ஆவியாகி போகும். ஃபஸ்ட்டு ஏன்னு ஒரு மெட்டீரியல் இருக்குது, அதில் 100 டிகிரி செல்சியஸ் அதுக்கு. பின்னு ஒன்று இருக்குது, அது 200 டிகிரி செல்சியஸ். 100 டிகிரி செல்சியஸ் வர வரைக்கும் என்ன ஆகும்? அதிலே ரொம்ப நேரம் மெயின்டைன் பண்ணணும். ஏ எல்லாம் ஆவியாகி போயிட்டே இருக்கும்.
பி ஆகாது, அப்படியே தான் இருக்கும். 200 டிகிரி செல்சியஸ். அப்புறம் இதெல்லாம் வெளியில் போயிடுச்சு, ஆவி ஆயிடுச்சு. அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணுவான் டெம்பரேச்சரை. அப்புறம் இது மட்டும் ஆவியாகி போயிட்டே இருக்கும். அப்புறம் கூல் பண்ணி எடுத்துக்குவாங்க. அப்புறம் தான் பெட்ரோலியம் டீசல்லாம் என்ன பண்ணுறாங்க, பெட்ரோலியத்துலேருந்து பெட்ரோல் டீசல்லாம் பிரித்து எடுக்கிறாங்க. அதுக்கு பேர் என்னது? பின்னக்காய்ச்சி, ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன். பெட்ரோலியத்திலிருந்து பெட்ரோலியம் பை ப்ராடக்ட்ஸ், பெட்ரோலிய பொருட்கள் எவ்வாறு பிரித்தெடுக்கப்படுகிறது, பின்ன காய்ச்சல். ஒன்றுக்கு மேற்பட்ட திரவம் அதில் இருக்குது, ஒவ்வொன்றினுடைய கொதிநிலை வெவ்வேறாக இருக்கணும். அப்போ இந்த மெத்தடு யூஸ் பண்ணுவாங்க. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட திடப்பொருள்கள் கொண்ட கரைசல். திடப்பொருள் ரெண்டுமே திடப்பொருள், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட. வண்ணப்பிரிகை முறை. இப்போது இதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுவாங்கன்னா பாட்னி லேபில் யூஸ் பண்ணுவாங்க. வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயம் எதால் ஆணுச்சு? செல் சாலிடு, அதில் நியூக்ளியஸ், அதை ஊற்றும் போது நியூக்ளியஸ் மட்டும் தனி கலராக தெரியும், செல் சுவர் தனி கலராக தெரியும். அப்படி தானே பிரிப்பாங்க கலர் ஊற்றி. அந்த மாதிரி அது லேபில் யூஸ் பண்ணுவாங்க, நம்ம எங்கேயும் யூஸ் பண்ண மாட்டோம். சரியா? வண்ணப்பிரிகை இங்கிலீஷில் வந்து
கெமிஸ்ட்ரிலையுமே யூஸ் பண்ணுவோம். கெமிஸ்ட்ரிலையும் யூஸ்.
கெமிஸ்ட்ரிலையும் கெமிஸ்ட்ரி தானே பாட்னி. பாட்னிக்குள்ளே chemistry physics ரெண்டு கலந்தது தான். இதுக்கு பேர் குரோமோட்டோகிராஃபி. குரோமேட்டோ ஆமாம், குரோமேட்டோகிராஃபியா? குரோமோட்டோகிராஃபி. சரி. சென்ட்ரிஃபிகேஷன் இதை நாளைக்கு பார்ப்போம். ஆனால் பெரிய லெசனாக தான் இருக்குது, இதெல்லாம் நம்ம நிறையா பார்க்கணும், அதனால் நாளைக்கு பார்ப்போம். சொல்யூஷனே வந்து ஒரு மிக்சர் தான், எல்லாத்தையும் பார்ப்போம். டிண்டால் எஃபெக்ட்டு, கொலாய்ட்ஸு நாளைக்கு பார்ப்போம். இதெல்லாம் லைஃப்பில் நிறையா அப்ளை பண்ணுறோம், நாளைக்கு புரிஞ்சிக்கலாம் எல்லாத்தையும்.